வணக்கம் நண்பர்களே. நல்ல பசி, பகல் நேரம் சாப்பிட உட்காந்தேன். என் வீட்டம்மா தட்டில் சோறு போட்டு அதில் பருப்பு கடைந்த கீரையை ஊற்றி கொண்டு வந்தாங்க. ஒரு கவலை பிசைஞ்சு வாயில் வச்சேன். ருசி வித்தியாசமாக இருந்தது. என்ன கீரைன்னு கேட்டேன். பிறகு என் தட்டில் இருந்த சாப்பாட்டை கொஞ்சம் எடுத்து வைக்க வேறொரு தட்டு எடுத்து வர சொல்லி கேட்டேன். அவள் சாப்பிடுவதற்காக சோறு போட்டு கீரையை ஊற்றிட்டா என் தட்டில் அதிகமாக இருக்கும் சோறு வீணாகி விடுமே என்ற எண்ணத்தில் அப்படி கேட்டேன். என்ன நினைத்தாலும் தெரியவில்லை, என் சாப்பாட்டு தட்டை வெடுக்குன்னு பிடுங்கி வேகமாக எடுத்து சென்றாள். கீரை ஊற்றிய பகுதியை தவிர மீதமுள்ள சோறு எல்லாவற்றையும் வேறு தட்டில் கொட்டிவிட்டு கொடுத்தாள். ஏன் இப்படி பண்ணுற? நான் என்னகேட்டேன்? சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைனா போ என்று கோபமாக சொல்லிவிட்டு அவள் சாப்பிடத் தொடங்கினாள். அதற்கு பிறகு நான் சாப்பிடவில்லை. எனக்கு சோறு வைத்த தட்டை எடுத்து அதிலிருந்த சோற்றை குப்பை கூடைக்குள் கொட்டிவிட்டாள். என்ன நடந்தது? நான் என்ன சொன்னேன்? அவள் என்ன புரிஞ்சுக்கிட்டா? எதுக்காக கோபமானா? அவள் எ- எதுவும் அவள் சொல்லலை. எனக்கு காரணமும் புரியலை. பட்னியோடு உட்கார்ந்து கொண்டு யோசிக்க ஆரம்பித்தேன். ஒன்றும் பிடிபடலை. வழக்கமான ருசி இல்லாமல் வித்தியாசமான வகையில் கீரை இருந்ததுனால என்ன கீரைன்னு தான் நான் கேட்டேன். நான் சொன்ன வார்த்தை கீரை சோறு பிடிக்காததால் அப்படி கேட்டிருப்பேன் என்று தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதா, அல்லது தவறாக புரிந்து கொள்ளும் வகையில் நான் சொன்னது அமைந்து விட்டதா? அதுவும் புரியலை. நான் ஒன்று நினைத்து சொல்ல அது இதுவாகத்தான் இருக்கும் என்று அவள் புரிந்திருக்கிறாளோ என்னவோ என்று பசியோடு இரண்டு ரொட்டி துண்டுகளை சாப்பிட்ட பிறகு இப்படி நினைத்தேன். ஒருவேளை தவறான புரிதல் என்பது இதுதானோ? எதுக்கும் இனிமேல் கவனமாக சரியாக புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தேன். பிரச்சனை வரக்கூடாது அல்லவா? நீங்கள் எப்படி? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.